தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
அப்புறம் அன்னக்கிளி, உங்க அண்ணன் கடையெல்லாம் பிடிச்சிருக்கா? கடையெல்லாம் நல்லா சுத்தி பாத்தியா?
எங்க மைனி கடையை சுத்தி பாக்குறது? ரிப்பனை கட் பண்ணி உள்ளேக்க போனா தானே கடையை சுத்தி பார்க்க முடியும். சும்மா வெளியே நிக்க வச்சு சுத்தி பாரு சுத்தி பாருன்னா நாங்க எங்கிட்டு சுத்தி பார்ப்போம்?
ஐயோ ஆமால, நான் சும்மா அவுட்லுக் நல்லா இருக்கான்னு கேட்டேன்.
நேரம் தான் ஆயிருச்சே மைனி, ரிப்பனை வெட்டி உள்ளுக்கு போக வேண்டியதானே?
இல்ல நிக்கிலி, எங்க ஏரியா எம்எல்ஏவை நான் ரிப்பன் கட் பண்றதுக்காக இன்வைட் பண்ணிருக்கேன். அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் ரிப்பன் கட் பண்ணி உள்ள போக முடியும்.
சௌமியா, டைம் ஆயிட்டு இருக்கே, அவர் வராரா இல்லையான்னு ஒரு வார்த்தை கேளுவேன்.
வந்துருவாருங்க, ஏன் அவசரப்படுறீங்க? இன்னும் தான் கால் மணி நேரம் இருக்குல்ல.
காமன் நேரம் தானே சௌமியா இருக்கு, வந்துட்டா தானே நல்ல நேரத்துல ரிப்பன் கட் பண்ண முடியும்.
ஆமா மைனி, நல்ல நேரத்துல எல்லாம் பண்ணணும்ல. இப்படி தூரம் கடை வாங்கி உட வாங்கி செய்யறோம், அதை நல்ல நேரத்துல செஞ்சா தானே நல்லா இருக்கும்.
இல்ல நிக்கிலி, நம்ம அவசரத்துக்கெல்லாம் ரிப்பன் கட் பண்ண முடியாது. அவருக்குன்னு ஒரு அமௌண்ட் கொடுத்து அவருக்குன்னு வரவேற்பெல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கோம்ல, அவர் வந்து ரிப்பன் கட் பண்ணாதான் நல்லா இருக்கும். வெயிட் பண்ணலாம், இன்னும் 10 நிமிஷம் லேட் ஆனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுக்குள்ள வந்துருவாரு. மைனி, இப்பெல்லாம் யூடியூபர், சினிமா ஆக்டர்ஸ்னு இந்த மாதிரி ஆளுங்களா கூப்பிட்டு தான் ரிப்பன் கட் பண்ண சொல்றாங்க. நீங்க அந்த மாதிரி எதுவும் அரேஞ்ச் பண்ணலையா? அப்படிதான் நானும் யோசிச்சேன் மாடோனா. லாஸ்ட் மினிட்ல என்ன பண்றதுன்னு தெரியல, டைமும் ரொம்ப கம்மியா இருந்ததா, அதான் சாரிக்கே இன்வைட் பண்ணிட்டேன். இப்பெல்லாம் சின்னதா ஒரு துணி கடை திறக்கிறதுனா கூட வீட்டாளுகளை வச்சு திறக்கிறது இல்ல போல, வெளியில இருந்து தான் ஆள் வர்றாங்களோ. ஆமா, அப்பதானே கடை பிரபலமாகும். சும்மா நம்ம வீட்டாளுங்களே நின்று ரிப்பனை கட் பண்ணி கையை தட்டி உள்ள போறதுல என்ன இருக்கு? அது அதுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்குல்ல.
டிரைவர் அந்த பக்கம் ஓரமா காரை போட்டுட்டு வெயிட் பண்ணுங்க, நான் ஒரு ஹாஃப் அன் அவர் ஆகும் வர்றதுக்கு.
மேடம், Okay madam.
ஐயா, அந்த டெக்கரேஷன்லாம் பண்ணிருக்கே, அந்த ஷோரூம் தானா?
ஆமாடி குஞ்சாயி, லொகேஷன் இங்கே தானே லேண்ட் ஆச்சு, அப்ப அந்த ஷோரூமா தான் இருக்கும். அடடே, குஷ்பு மேடமும் லைலாவும் வந்திருக்காங்களா?
சௌமியா, நீ லைலாவை இன்வைட் பண்ணதை என்கிட்ட சொல்லவே இல்ல.
அக்கோ, இந்த மேனா மினிக்கு ரெண்டு பேரும் இங்க எங்க வந்தாளுக?
சொல்லி இருப்பாக வந்திருக்காளுக, இதுல நம்ம பேசுறதுக்கு என்ன இருக்கு?
சௌமியா, உன்னதான் லைலாவுக்கு இன்வைட் பண்ணியா?
ஆமாங்க, அன்னைக்கு நான் டைமண்ட் நெக்லஸ் வாங்குறதுக்காக போயிருந்தேன்ல, அப்போ என்னோட சாரை பார்த்தேன். அவரோட ஒய்ஃப் தான் இந்த குஷ்பு மேடமா. அன்னைக்கு தான் இன்ட்ரடியூஸ் பண்ணினாரு. அப்பதான் தெரியும் லைலா இப்போ அவங்க கூட தான் இருக்கான்னு. அதோட ரெண்டு பேருக்கும் சேர்த்து கடையிலேயே வச்சு இன்விடேஷன் கொடுத்தேன். சொன்னதை மதிச்சு எப்படி வந்திருக்காங்க பாருங்களேன். வாங்க, ரெண்டு பேரையும் போய் welcome பண்ணிட்டு வந்துருவோம்.
இவளுக கெட்ட கேட்டுக்கு welcome ஒண்ணுதான் கேடு.
நீ போய் கூப்பிடு போ.
என்னங்க இப்படி நிக்கிறீங்க? நம்மள மதிச்சு வந்தவங்கள நம்ம போய் வரவேற்க வேணாமா? வாங்க போய் ரெண்டு பேரும் சேர்ந்து கூப்பிடுவோம். அவங்க எவ்வளவு பெரிய ஆளோட வைஃப் தெரியுமா?
நீ போய் கூப்பிடு சௌமியா, நான் வரேன்.
சரி சரி, சீக்கிரம் வாங்க. குஷ்பு மேடம், லைலா, இது வரேன், வாங்க வாங்க. என்ன இவளுகளையெல்லாம் விசேஷத்துக்கு கூப்பிட்டோம்னு தெரிஞ்சா நாங்க வந்திருக்க கூட மாட்டோம்.
இல்லம்மா மனசா, அண்ணன் கூப்பிடல, சௌமியா தான் கூப்பிட்டுருக்கா. அது எனக்கே தெரியாது.
நீ சரி விடு, விசேஷம்னா நாலு மனுஷ மக்க வரத்தான் செய்வாங்க. ஆகிறவங்க ஆகாதவங்கன்னு பார்த்தா வர முடியும்.
உனக்கு ஆகாத ஒண்ணு தெரிஞ்சிருந்தும் அவங்கள கூப்பிட்டுருக்க கூடாதுல்ல அன்னக்கிளி. நீ வந்திருக்கிற இடத்துல இது உனக்கு சங்கடமான சூழ்நிலை தானே.
சந்தோஷமா நிம்மதியா குடும்பத்தோட சேர்ந்து இருந்துட்டு போலான்னு வந்த இடத்துல இவளுக சகுனி மாதிரி வந்து நிக்கிறாளுக. இனி என்னெல்லாம் நடக்க போகுதோ.
எட்டி விடு, நம்ம நம்ம அண்ணன் விசேஷத்துக்கு வந்திருக்கோம் அம்பிடுத்தேன். அவளுக்கு நம்மளுக்கு என்ன இருக்கு? நாலு இடத்துக்குன்னு போனோம்னா நாலு மனுஷ வரத்தான் செய்வாங்க. நம்மளுக்கு ஆகலைங்கிறதுக்காக அவங்களுக்கும் ஆகாதவங்களா இருக்கணும்னு நினைக்க கூடாதுல்ல. அவங்களுக்கு பிடிச்சவங்கள அவங்க கூப்பிடத்தானே செய்வாங்க.
அன்னக்கிளி, நீ அண்ணனை எதுவும் தப்பா எடுத்துக்கிறாதம்மா. சத்தியமா அவங்களெல்லாம் இன்வைட் பண்ணிருக்கான்னு எனக்கு தெரியாது.
என்ன விடுனே, அதுக்கே நீ என்னென்னமோ பேசுற? மைனிக்கு என்ன எத்தையும் ஆகாது, என் குடும்பத்துல எல்லாரையும் ஆகும்.
அப்படி சொல்லாத நகிலிக்கா, உன்னைய ஆகாதுங்கிறதுனால உனக்கு ஆகாதவங்களை பூரா உன் மைனிக்கு ஆகும். அப்படி வேணும்னா சொல்லலாம்.
அவ பண்ணிக்கிட்டு திரியிற ஒவ்வொரு வேலையும் அப்படித்தானே பண்ணிக்கிட்டு இருக்கா. ஒன்னும் பேச முடியாம நிக்க வேண்டியதா இருக்கு. என்ன பண்றது?
என்ன விடு, அவளுக்கு என் மேல உள்ள பாசத்துல கத்துறாளுக. நானே அதை பெருசா நினைக்கல, நீ ஏன் மனசை போட்டு குழப்பிக்கிற? அடுத்து நம்ம கடை திறக்க வேண்டிய வேலையை பாப்போம் வாங்க.
ஹலோ குஷ்பு மேம், நீங்க வருவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நீங்க என் ஃபங்க்ஷனுக்கு வந்ததுல ரொம்ப சந்தோஷம். ஆமா, சார் வரலீங்களா?
அவருக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குன்னு என்ன போக சொல்லிட்டாரு. தப்பா எடுத்துக்காதீங்க.
ஓ அப்படிங்களா? நான் சார் கூட நீங்களும் ஜோடியா வருவீங்கன்னு எதிர்பார்த்தேன். It's okay ma'am, நீங்களாவது வந்திருக்கீங்களே, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். வாங்க உள்ள போலாம். Thanks for coming. என்னோட இந்த சின்ன பொக்கையை நீங்க ஏத்துக்கணும்.
Thank you so much.
என்ன சௌமியாக்கா, உங்க சாரோட ஒய்ஃப பார்க்கவும் இந்த தங்கச்சியை மறந்துட்டீங்களே. லைலா, உன்னையும் பார்த்துட்டு தாண்டி ஓடி வந்தேன். வா வா உள்ள வா. நல்லா இருக்கியா? உன் ஹஸ்பண்டையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல. இல்லக்கா, அவர் முன்னாடி மாதிரி வெட்டியா வீட்ல இருந்திருந்தாருன்னா கூட்டிட்டு வந்திருப்பேன். இப்ப குஞ்சாயோட எல்லா வேலையும் அவர் தான் பாதி பாக்குறாரு. இந்த வீட்டோட மேனேஜரா அவரை தான் அப்பாயின்மெண்ட் பண்ணிருக்காங்க. அதனாலதான் என்னால அவரை கூட்டிட்டு வர முடியல. தப்பா எடுத்துக்காதீங்க. குஞ்சாயா? யாரு குஞ்சாயி? உங்க சாரோட மேடம் தான் என் ஃப்ரெண்டு குஞ்சாயி. ஊருக்கு போய் சிட்டில இருக்கவும் ஃபாரினுக்கு ஏத்தது மாதிரி குஷ்புன்னு பேரை மாத்திக்கிட்டா. சாரிடி குஞ்சாயி, நம்ம சௌமியாக்கா தான், அதெல்லாம் ஒண்ணு நினைக்க மாட்டாங்க. ஒரு ஃப்ளோல வந்துருச்சு. ஐயோ மேடம், நான் என்ன நினைக்க போறேன்? குஞ்சாயிங்கிறதும் நல்ல பேரு தான். அதை நீங்க ட்ரெண்டியா உங்க ஊருக்கு ஏத்தது மாதிரி குஷ்புன்னு மாத்திருக்கீங்க. உங்களுக்கு ரெண்டு பேருமே அழகா தான் இருக்கு. வாங்க மேம், உள்ள போலாம்.
Okay okay.
என்ன முருகன், கால் போகுதா இல்லையா?
ரிங் போகுது மேடம், ஆனா அட்டன் பண்ண மாட்டேங்கிறாங்க.
வேற யாருக்காவது ட்ரை பண்ணலாம்ல?
இல்ல மேடம், எம்எல்ஏவை நம்ம டைரக்டா காண்டாக்ட் பண்ண முடியாது. பிஏ கிட்ட தான் எல்லாமே பேசணும்.
அப்ப ஏன் அட்டன் பண்ண மாட்டேங்கிறாங்க? ஃபங்க்ஷனுக்கு டைம் ஆச்சு, ரிப்பன் கட் பண்ணும்ல.
ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க மேம், நான் என்னன்னு கேட்டுட்டு கூப்பிடுறேன்.
ஐயோ என்ன முருகன், இனி ஒவ்வொருத்தரா வந்து டைம் ஆயிடுச்சுன்னு கத்த ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்குலாம் நான் என்ன பதில் சொல்றது?
2 மினிட்ஸ் மேடம், நான் ரீச் பண்ணிடுவேன். எப்படியும் வந்துருவாங்க, கவலைப்படாதீங்க.
போங்க, போய் டக்குன்னு கால் பண்ணி என்னன்னு கேளுங்க.
ஹலோ ஹலோ ஹலோ, கேக்குதா? ஹலோ.
அம்மி, ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க எல்லாம் வெயிட் பண்றாங்க. ஏ ரிப்பன் கட் பண்ண இவ்ளோ லேட் பண்ற நீ? அம்மி, எங்க ஏரியா எம்எல்ஏக்கு நான் இன்வைட் பண்ணியிருந்தேன். அவர் வந்து தான் ரிப்பன் கட் பண்ணணும்னு சொல்லி தான் ஃப்ளெக்ஸ் எல்லாம் அடிச்சிருக்கேன். வந்துருவாரு மம்மி, கால் போயிட்டு இருக்கு. என்ன சௌமியா, கத்திரிக்காய் முருங்கக்காய் வியாபாரம் மாதிரி பேசுற? 1 கோடி ரூபாய் செலவு பண்ணி உசுறு கொடுத்து ஆரம்பிக்கிற ஷோரூம், அதை கரெக்டா நல்ல நேரத்துல பார்த்து பண்ண வேண்டாமா? முருகன் பேசிட்டு இருக்காரு மம்மி, இன்னும் 10 மினிட்ஸ்ல வந்துருவாங்க. எத்தனை 10 மினிட்ஸ் சௌமியா? எதுக்கு தேவையில்லாத வேலை பாக்குற? ரிப்பன் கட் பண்ண ஆளே இல்லையா? மத்தவங்க தான் வரணுமா? வீட்ல உள்ளவங்கள வச்சு கட் பண்ணலாம்ல. இன்வைட் பண்ணிட்டேன் மம்மி, வேற என்ன பண்ண சொல்றீங்க? பெரிய ஆளுங்கெல்லாம் வந்தாதான் ஷோரூம் வெளியில தெரியும். நமக்குள்ளேயே முடிச்சுக்கிட்டா வெளியில எப்படி பிரபலமாகும்? புதுசு புதுசா ஏதாவது சொல்லாத. எனக்குள்ள கடை ஓபன் பண்ணிருக்கிறது யாருக்கும் தெரியாமலா போயிடும். நம்ம தான் விளம்பரப்படுத்தணும். சரி விடுங்க, ஓப்பனிங் அன்னைக்கு டென்ஷன் பண்ணாதீங்க.
சௌமியா, என்னாச்சு? ஆள் வந்துட்டாங்களா இல்லையா?
வந்துருவாங்கங்க, வெயிட் பண்ணுங்க.
இவ்வளோ நேராச்சு சௌமியா, எல்லாரும் வேலை இல்லாமல வந்து நிக்கிறாங்க.
அதை தான் மாப்பிள்ள நானும் கேட்டுட்டு இருக்கேன். எதுக்கு இவ இப்படி எல்லாம் பண்றதுக்கு நீங்க அலோவ் பண்றீங்க? என்ன தேவையில்லாத வேலை இதெல்லாம்? இப்ப அடுத்தவங்களுக்காக வெயிட் பண்றது மாதிரி ஆகுதுல்ல. நல்ல நேரம் வேற போய்கிட்டு இருக்கு.
நான் சொல்றதை எங்க அத்தை உங்க பொண்ணு கேக்குறா? கேட்டா தான் பிரச்சனை இல்லையே.
மாமியாரும் மருமகனும் கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா? நான் இருக்கிற டென்ஷன்ல நீங்க வேற என்ன மேற்கொண்டு டென்ஷன் படுத்துறீங்க. நம்ம இன்வைட் பண்ணதை மதிச்சு நமக்காக 4 மனுஷங்க வந்தாங்கன்னா அவங்க கொடுக்க வேண்டிய மரியாதையும் கொடுக்கணும்டி. இப்படி வெயில்ல வெயிட் பண்ண வைப்பியா? எவ்வளவு நேரம் சாப்பிடாம வெயிட் பண்ணுவாங்க சொல்லு? காலையில எத்தனை மணிக்கு வந்தவங்க? டீ காஃபியை மட்டுமே எவ்வளவு நேரம் குடிச்சிட்டு இருக்கிறது? ஆர்டர் பண்ண சாப்பாடெல்லாம் ஆறி போய் கிடக்குல்ல. ஆறுனது ஆறிடுச்சு. இன்னும் 10 நிமிஷம் தானே மம்மி. அவங்கள விட நீங்க ஏன் பறக்குறீங்க? ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியா இருங்க. வந்தவங்க எல்லாம் ரிலாக்ஸ்டா தான் இருக்காங்க.
நம்ம என்ன சொன்னாலும் அவளுக்கு புரியாத அத்தை.
என்ன கேட்டா நீங்க தான் சரியில்லை மாப்ள. ஒரு சில விஷயத்துல எல்லாம் கட்டன் ரேட்டா கரெக்டா இருக்கணும். இவள மாதிரி ஆளுக்கிட்ட எல்லாம் லிபரலா இருந்தா ஒண்ணும் கதைக்கு ஆகாது. எல்லா தப்பும் உங்க மேலதான். அம்மி கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. சும்மா அவரை ஏத்தி விட்டு வேடிக்கை பாக்குறதே வேலையா போச்சு.
என்ன நிக்கிலி, ரிப்பனை கட் பண்ணாம யாருக்காக வெயிட் பண்றாங்க?
யாரோ அரசியல்வாதி யாரோ பெரிய ஆளுக்கு தெரிஞ்சவங்க வரோம்னு சொன்னாங்களாம். அவங்கள வச்சுதான் ரிப்பன் வெட்டணும்னு உட்காந்துருக்காங்க.
பெரிய ஆளுங்களை இன்வைட் பண்ணியிருந்தா நேரத்துக்கு வந்திருக்கணும்ல. நல்ல நேரம் முடிய போகுதுமா, இன்னும் வெட்டாம இருக்காங்க.
நம்மளுக்கு எதுக்கு மாமா வம்பு? வாயை வச்சுக்கிட்டு பேசாம இருக்கிறதே நல்லது. விருந்தாளியா வந்தோம்னா விருந்தாளியாவே போயிடணும். தேவையில்லாம வார்த்தைகளையும் விடக்கூடாது.
இன்னைக்கு அத்தை கிழவி வைக்கிற ரசத்துக்கும் துவையலுக்கும் தப்பிச்சு நல்ல சோறு திங்கலான அத்தாச்சி ஃபங்க்ஷனுக்கு வந்தா நம்ம அத்தாச்சி மணி 10 ஆச்சுன்னு இவங்க சோறு வர்றதுக்கு விடிஞ்சு வெள்ளக்கோழி கூப்பிட்டுரும் போல் இருக்கே.
எருமை, எங்க வந்தாலும் இந்த சோத்து புராணத்தை நீ விட மாட்டியே. நெடுவழி, ரொம்ப பசிக்குதுன்னா சொல்லுடி. பக்கத்துல தான் ரேஷன் கடை இருக்கான். 2 லிட்டர் மண்ணெண்ணெய் வேணும்னா வாங்கி தரேன்.
ஆனா உங்க குசும்பு எல்லாம் இருக்குவாரு, உங்களுக்கெல்லாம் வயித்த பசிக்கவே இல்லவாரு. வந்ததுல இருந்து எத்தனை காப்பி எத்தனை டீ, இதுக்கு மேல காப்பி டீ குடிச்சா வயித்த கலக்கிக்கிட்டு பாத்ரூமுக்கு ஓட வேண்டியதேன். கண்டிப்பா நெடுவாளி வயித்துக்கு சோறு போட்டே ஆகணும்.
அதுக்குத்தான் சொல்றேன், பக்கத்துல தான் ரேஷன் கடை இருக்குன்னு கேட்க மாட்டேங்கிறியே.
என்னம்மா நெடுவாளி, ரொம்ப பசிக்குதே?
ஏன் மாம்சு, பசிக்குதுன்னு சொன்னா பக்கத்துல உள்ள கடையில போய் பப்ஸா வாங்கி தர போறியா? நெடுவாளிக்கு வேணும்னா சொல்லத்தானே வேணும், உடனே போய் வாங்கிட்டு வர மாட்டேனா? என்ன பப்ஸ் வேணும்? முட்டை பப்ஸ் வேணுமா, ஆனியன் பப்ஸ் வேணுமா? பப்ஸ் திங்கிறத பத்தி எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மாம்சு. வேணும்னா கழுதையை விதவிதமா கேட்டு வாங்கி தின்னுபிடுவேன். ஆனா என்ன பண்றது, அதுக்கப்புறம் சோறு திங்க வயிற்றுல இடம் இருக்காதே. நம்ம சௌமியா மைனி வேற விதவிதமா வகை வகையா சாப்பாடு அடுக்கிருப்பாங்க. அதெல்லாம் உள்ள தள்ளுறதுக்கு கேப் வேணும்ல, அதுக்காக வயிற்ற காலி பண்ணி போட்டிருக்கேன்.
என்னடி அளவு மக்கா, எம்பூட்டு நேரமாத்தான் காத்துக்கிட்டு இருக்கிறது, எப்பத்தான் ரிப்பன் வெட்ட போறாங்க? என் வீட்டு மருமக 7 மணிக்கெல்லாம் 7-8 இட்லி உள்ள தள்ளிடுவாள. மணி 8 ஆக போகுது, எம்புட்டு நேரம் பசி வறுக்க போறான்னு தெரியல. பக்கத்துல இருக்கிறவங்கள முழுங்கினாலும் முழுங்கிரும், பார்த்து இருக்கணுமே. அத்தா எத்தனை மணிக்கு ரிப்பனை கட்டுன்னு பண்ண போறீங்க? எங்க நேரம் ஆயிக்கிட்டு இருக்குல்லப்பு, ஊருக்கு போகணும், பாடு சூடெல்லாம் போட்டுட்டு வந்திருக்கமே.
ஹாய் நிம்மி.
அத்தா,
காலையில சீக்கிரமே கிளம்புனதுனால உனக்கு பசி எடுத்திருக்கும். ஏதாவது சாப்பிட்றியா? கேக் கொண்டு வந்திருக்கேன், வேணுமா?
இல்ல அத்தா பரவாயில்ல, பசிக்கல. அத்தா எனக்கெல்லாம் கேக் இல்லையா, அவளுக்கு மட்டும் கொடுக்குறீங்க?
பிங்கு, உனக்கு பசிக்குதா?
ஆமா எனக்கு தான் பசிக்குதுன்னு சொன்னேன். அவ தான் எத்தனை நாள் வேணாலும் பட்டினியா கிடப்பாளே. எனக்கு வேணும்னா கேக்க கொடுங்க, நான் சாப்பிடுறேன்.
ஏன் சிரிக்கிற?
இல்ல ஒன்னும் இல்ல.
கேக் சாப்பிட்றியா?
சாப்பிடுறேன் அத்தான், கொடுங்க. அவளுக்கே கொடுங்க, அவ தான் பசி தாங்க மாட்டா.
வேற ஏதாவது சாப்பிட்றியா? ஆர்டர் போடவா?
இல்ல அத்தான் வேண்டாம், பசிக்கல. அத்தான் எனக்கு தான் பசிக்குது, எனக்கு ஏதாவது ஆர்டர் போடுறீங்களா?
பிங்கு, ரிப்பன் கட் பண்ணோனே சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். சாப்பாடு ரெடியா இருக்கு.
அவளுக்கு மட்டும் ஆர்டர் போடுறேன், நீங்க எனக்கு போட மாட்டீங்களா?
இல்லம்மா, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு.
என்ன பேராண்டி, ஐத்த மயில்களை மட்டும் தனியா கவனிப்பு நடக்குது. இந்த கிளறு கட்டைகளுக்கெல்லாம் பசி இருக்காது, எங்களுக்கு வயிறு இல்ல. எங்களுக்கும் ஒரு துண்டு கேக்கு கொடுத்தா நாங்களும் தின்னுக்கிட்டு இருப்போம்ல.
பாட்டி, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு பாட்டி. இன்னும் 2 மினிட்ஸ்ல சாப்பிடலாம்.
நாங்கெல்லாம் சுகர் பேஷண்ட் கரவுகப்பு. எங்களுக்கு 8 மணி ஆயிடுச்சுன்னா கைகாலெல்லாம் வெட வெடத்து போகும். காலகாலத்துல ரிப்பனை வெட்டி போட்டு சோத்த போட்டா ரெண்டு வாயை அள்ளி திண்டு போட்டு ஊரை பார்த்து ஓடுவான். எம்பூட்டு நேரமா நின்றுக்கிட்டு இருக்கிறது, ஆளு வருது ஆளு வருதுன்னு எண்ணி நேரத்துக்கு வருது. அந்த கேக்கு துண்டையினாலும் கூட ரெண்டு எடுத்துட்டு வராம ஐத்த மாளுகளுக்கு மட்டும் எடுத்துட்டு வந்து இந்த பையன் கொடுக்குதே.
ஐயோ, இது பெரிய பஞ்சாயத்து ஆயிரும் போல் இருக்கே. சரி, யாராவது ஒருத்தர் சாப்பிடுங்க.
ஏ அத்தா எனக்கு தானே கொடுத்தாங்க, என்கிட்ட குர்ரி. ஏய் கேட்டசிக்கு வேணுமான்னு கேட்டா வேணான்னு சொல்லுடி. ஏண்டி திங்காத மாதிரி அலையிற? நீ வேணும்னா வேணான்னு சொல்லு, எனக்கு பசிக்குது நான் வேணும்னு சொல்றேன். உனக்கு வேணான்னா எனக்கு என்ன? சப்பா.
நிமி, ஏதாவது சாப்பிட்றியா?
இல்ல அத்தான் ஒன்னும் வேண்டாம்.
என் நெஞ்சின் ஓசைகள் உன் காதில் கேட்குதா? நான்
சம்மந்தி, அவ தான் அவங்கள கூப்பிடணும் இவங்களை கூப்பிடணும் ஆடிட்டு இருக்கானா? நீங்களும் இதெல்லாம் கண்டுக்க மாட்டீங்களா? இதெல்லாம் நீங்களாவது எடுத்து சொல்லக்கூடாதா? என்ன சம்மந்தி அம்மா, எல்லாம் தெரிஞ்சு நீங்களே இப்படி கேட்டா என்ன அர்த்தம்? ஆள் ஆளுக்கு அவ பேச்சுக்கு பயந்துகிட்டு ஒதுங்கி ஒதுங்கி இருந்தா யாருதான் அவளை தட்டி பேசுறது? அவ நோக்கத்தை ஆடிக்கிட்டு இருந்தா குடும்பம் குடும்பமா இருக்குமா?
அது உங்களுக்கு தெரியுது, எங்களுக்கு தெரியுது, சம்மந்தப்பட்டவங்களுக்கு தெரியணுமே. யார் சொல்றதையும் கேட்கிற ஐடியால தான் அவங்க இல்லையே, அப்புறம் எங்கிட்ட நம்மள மதிப்பாக?
தப்புனே, வீட்ல பெரியவங்க நீங்க இருக்கும்போது அவ இஷ்டத்துக்கு அவ ஆடுறது தப்பு. இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது. யாரையும் கூப்பிடுறதுக்கு முன்னாடி, யாரையும் இன்வைட் பண்றதுக்கு முன்னாடி பெரியவங்க கிட்ட கலந்து பேசணும். அவங்களையும் பணம் கொடுத்து தானே இன்வைட் பண்ணிருக்கா. இவ்ளோ நேரம் லேட் பண்ணா என்ன அர்த்தம்?
என்னாச்சு லைலா? ஏன் ஒரே பரபரப்பா இருக்காங்க? ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணலையா?
யாரோ அரசியல்வாதியை இன்வைட் பண்ணாங்களாம், இன்னும் வரல போல் இருக்கு. அதான் ஒரே சத்தமா கிடக்கு.
ஓ ஓகே ஓகே. ஃபங்க்ஷனுக்கு பெரிய ஆளுங்களை இன்வைட் பண்ணி ரிப்பன் கட் பண்றது நல்ல விஷயம் தான். அதுக்கே எல்லாரும் டென்ஷன் ஆகுறாங்க.
குஞ்சாயி, அதெல்லாம் உன்னைய மாதிரி பிசினஸ் பண்றவங்களுக்கு தெரியும். இதுவும் ஒரு வித பிசினஸ் ட்ரிக்குன்னு. இந்த கூட்டங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்? காவு காவுன்னு எப்படி காட்டு கத்து கத்துதுக பாரேன்.
இவ்ளோ பெரிய ஷோரூமை வச்சுட்டு சிம்பிளா ஓபனிங் இருந்தா நல்லா இருக்காது. அதை கிராண்டா செலிப்ரேட் பண்ணணும்னு நினைச்சிருக்காங்க. இதுக்கு போய் இவ்ளோ கரைச்சலா? அடேங்க அப்பா.
குஞ்சாயி, எங்க அண்ணனை பாத்தியா எப்படி அந்த அன்னக்கிளியோட சோடி போட்டு நிக்குதுன்னு?
பார்த்தேன் பார்த்தேன். அதை பார்த்து தான் வயிறு எரிஞ்சு போய் நிக்கிறேன். அவளும் அவ முகர கட்டையும் அவளோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் பார்த்தாலே எரிச்சலா இருக்கு.
பெரிய கோடீஸ்வரவ கூட தோத்து போயிருவாங்க போல. ஏன் உன்னைய சொல்லு, உன்கிட்ட இல்லாத காசா பணமா நகையா? நீ எதுவுமே போடாம எப்படி சிம்பிளா டீசெண்டா வந்திருக்க? ஏதோ அவளே ஷோரூம் ஓபன் பண்றது மாதிரி பல பலன்னு சேலை என்ன, கழுத்து நிறைய நகை நட்டுன்னு. அட்டேங்க அப்பா, தான் தான் பெரிய ஆளுன்னு காட்டிக்கிறதுக்கு கார்ல வந்து இறங்கியிருக்கா. அதுவும் என்ன வாடகை கார்ல.
லைலா, அவளால பாஜக கார்ல மட்டும்தான் வர முடியும். ஆனா நம்ம அந்த கார் கம்பெனியவே விலைக்கு வாங்க முடியும். அவ கூட நம்மள கம்பேர் பண்ணாத. ஆனாலும் உங்க அண்ணன் கூட அவ நிக்கும் போது எனக்கு கொஞ்சம் கடுப்பாதான் இருக்கு.
குஞ்சாயி, பார்த்து பேசு. அவங்க ஆத்தாள் அப்பம் பக்கத்துல தான் இருக்கு. அந்த கிழவி ஆளு தான் அங்கே இருக்கும். அடுத்து எண்ணம் பூரா இங்கே தான் இருக்கும். நம்ம எதுவும் கூடி பேசுறோமான்னு அந்த கிழவிட்ட பேசுற மாதிரியே ஒட்டு கேட்கும். சரியான பாம்பு காது.
எவன் நெஞ்சா எனக்கு என்ன? நான் எப்படி இருக்கணுமோ அப்படிதான் இருப்பேன். யாருக்காகவும் நான் பயப்பட வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல.
ராசேந்திரா, நல்ல நேரம் முடிய போகுதுப்பா. என்ன ஏதுன்னு போன் அடிச்சு கேட்க சொல்லுவேன்.
சௌமியா, வர்றாங்களா இல்லையா?
முருகன், என்னாச்சு முருகன்? போன் பண்ணீங்களா?
சார், என்ன சார் இப்ப சொல்றீங்க? முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல.
என்னாச்சு முருகன்?
இப்ப நான் மேடம்க்கு என்ன சார் பதில் சொல்லுவேன்? போனை வைங்க சார் முதல்ல.
முருகன், உங்களை தான், என்ன ஆச்சு?
மேடம், இப்பதான் சாரோட பிஏ கால் பண்ணாரு. சார் ஏதோ முக்கியமான வேலையா எமர்ஜென்சின்னு வெளியூர் கிளம்பிட்டாராம். வர முடியாதுன்னு சொல்ல சொன்னார் மேடம்.
என்ன முருகன் சொல்றீங்க? நீங்க இப்ப யார்கிட்ட பேசுனீங்க?
சாரோட பிஏ தான் மேடம் பேசினாங்க. வர முடியாதாம், எமர்ஜென்சின்னு அவங்க பொண்ணு வீட்டுக்கு கிளம்பிட்டாராம்.
இதெல்லாம் முன்னாடியே சொல்ல மாட்டாங்களா? நான் எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணி வச்சிருக்கேன்ல. லாஸ்ட் மினிட்ல இப்படி சொன்னா என்ன அர்த்தம்?
சாரி மேடம், என்னால என்ன பண்ண முடியும்? அவரால என்ன பண்ண முடியும்? அவரால ஒண்ணும் பண்ண முடியாது. எவ்வளவு நேரம் இப்ப டைம் வேஸ்ட் சௌமியா. வராங்க வராங்கன்னு காக்க வச்சு வந்து உங்களுக்கு இன்சல்ட் பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்க.
நான் என்னங்க பண்ணுவேன்? அவர் திடீர்னு இப்படி காலை வாரி விடுவாருன்னு நான் என்ன கனவா கண்டேன்?
என்ன கேட்காம ஏதாவது செய்யாதேன்னு சொன்னா இப்படிதான் ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு இப்ப எதுல வந்து நிக்குது பாத்தியா? வந்த கெஸ்ட் எல்லாம் என்ன நினைப்பாங்க?
ஷப்பா, சரி விடுங்க, அடுத்து ஆக வேண்டியது என்னன்னு பாப்போம். என்ன அன்னக்கிளி கடைசியில இப்படி சொல்றாங்க?
நீ சொல்றனேன்னு தப்பா எடுத்துக்கிறாரியே. நீங்க கடை வைக்கிறதுக்கு முக்கிய காரணமா இருந்தது எங்க அம்மாவும் அப்பாவும். அவங்களால தானே இம்புட்டு பெரிய ஷோரூமே வந்திருக்கு. அதுக்கெல்லாம் காரணமா இருந்து உங்களுக்கு தூணா இருந்து உதவி செஞ்ச எங்க அம்மா அப்பாவை விட்டுவிட்டு யாரோ ஒருத்தல வர வச்சு ரிப்பனை கட்டு பண்ணணும்னு சொல்றீங்க. இதெல்லாம் நல்லாவா மைனி இருக்கு? அதுக்கு பெத்த தாய் தகப்பனையே வெட்ட சொல்லலாம்ல. அவங்களோட ஆசீர்வாதத்தை விடையா வேறவங்க வந்து நல்லா இருக்கணும்னு சொல்லிட போறாங்க.
அப்படி போடு, சூப்பர் அன்னிக்கிளிக்கா, சரியா சொன்னியே. ஆத்தாவும் ஐயாவும் இருக்கும்போது வேற ஆள் எதுக்கு? அவங்க ரெண்டு பேருமே ரிப்பன் கட் பண்ணி கடையை ஓபன் பண்ணா கடை சும்மா ஓஹோன்னு ஓடாது. இதுக்கு எதுக்கு அடுத்தவங்க வந்துகிட்டு அவங்கள தாங்கிக்கிட்டு?
என்னங்க, உங்க தங்கச்சிக்கு இதெல்லாம் தேவையில்லாத வேலை. அவ எதுக்கு தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு இருக்கா?
அன்னக்கிளி சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? நம்ம இன்னைக்கு ஷோரூம் ஓபன் பண்ண போறோம்னா அதுக்கு முழு காரணம் எங்க அம்மாவும் அப்பாவும் தானே. அவங்கள விட்டுவிட்டு யாரோ ஒருத்தவங்களை கூப்பிட்டு ரிப்பன் கட் பண்ணணும்னு சொல்ற, அதெல்லாம் எனக்கு சுத்தமாவே பிடிக்கல. அன்னக்கிளி சொன்னது மாதிரி அம்மா அப்பாவே ரிப்பனை கட் பண்ணட்டும்.
என்னங்க?
என்ன சௌமியா, அடுத்து போய் ஆள் அரேஞ்ச் பண்ண போறியா? அவங்களுக்கு எத்தனை லட்சம் கொடுக்க போற?
அதுக்காக அந்த அன்னக்கிளி சொல்லுவான்னு உங்க அம்மா அப்பாவை?
உங்க அம்மா அப்பானா புரியல சௌமியா எனக்கு. என்ன சொல்ல வர நீ? அவங்க போட்டு கொடுத்த கையெழுத்துனாலையும் அவங்க எழுதி கொடுத்த வீட்டாலையும் தான் இவ்வளவு பெரிய ஷோரூமுக்கு ஓனரா வந்து வாசல்ல நிக்கிறோம். இவ்வளவு பெரிய கிராண்ட் ஓபனிங்க்கு காரணமே எங்க அம்மாவும் அப்பாவும் தான். அவங்க வந்து ஆசீர்வாதம் பண்ணி ரிப்பன் கட் பண்ணாதான் நம்ம நல்லா இருக்க முடியும். இதை நானே முன்னாடியே சொல்லணும் தான். என்ன பண்றது, அதுக்கு முன்னாடி தான் எதோ அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கியே.
அப்படின்னா எங்க அம்மா வந்து ரிப்பன் கட் பண்ணி கடையை ஓபன் பண்ணி வைக்கட்டும். ஏன்னா எங்க அம்மா தான் எல்லாத்துக்கும் ராசியானவங்க. எங்க அம்மா பேர்ல தான் அத்தனை கம்பெனிஸ் இருக்கு. உங்க அம்மா அப்பா பேர்ல என்ன இருக்கு? இப்ப கூட இந்த வீட்டையும் எழுதி கொடுத்துட்டு ஒண்ணும் இல்லாம தானே இருக்காங்க. வெறுமனே இருக்கிறவங்க கையால ஓபன் பண்றதை விட எல்லாத்துலயும் சிறந்து விளங்குனவங்க கையால ஓபன் பண்ணாதான் நம்மளும் மென்மேலும் வளர்ச்சி அடைய முடியும். அதனால இந்த ஷோரூமை ஓபன் பண்றது எங்க அம்மாவாவே இருக்கட்டும். அதுக்கு நீங்க ஓகே சொல்லுங்க.
அப்படியே ஓங்கி அரைஞ்சுன்னு வச்சுக்கோயேன். எங்கே நின்று என்ன பேசிக்கிட்டு இருக்க? யார் இடத்துல வந்து யார் ஓபன் பண்றது?
என்ன ஏன் கிட்ட எகுறீங்க? நம்ம நல்லா இருக்கணும்னா ஒன்னும் இல்லாதவங்க வந்து ஓபன் பண்ணா நம்ம நல்லா இருக்க முடியாது. நாலு விஷயத்துல சிறந்து விளங்குனவங்க வந்து ஓபன் பண்ணாதான் நல்லா இருக்க முடியும். எங்க அம்மா எவ்வளவு பெரிய பிசினஸ் உமன், அவங்க பேர்ல எத்தனை கம்பெனி இருக்கு, அவங்க எவ்வளவு பெரிய அதை ரன் பண்ணிட்டு இருக்காங்க தெரியும்ல. அவ்வளவு பெரிய ஆள் வந்து ஓபன் பண்ணாதான் அவங்க அதிர்ஷ்டம் நமக்கு கிடைக்கும். அவங்க பேரை தான் வைக்கல, அட்லீஸ்ட் அவங்கள வந்து ஓபன் பண்ணவாத சொல்லலாம்ல.
முடியவே முடியாது சௌமியா. எங்க அம்மா அப்பா இருக்கும்போது உங்க அம்மா ஓபன் பண்றதை நான் அலோ பண்ண மாட்டேன். இதுல எனக்கு உடன்பாடு இல்ல.
அப்படின்னா உங்க அம்மா அப்பாவை வச்சு ஓபன் பண்ணி நீங்களே இந்த ஷோரூமை கட்டி அழுங்க. நான் இப்பவே என் பிள்ளைய கூட்டிக்கிட்டு இந்த இடத்த விட்டு கிளம்புறேன்.
சௌமியா!
மம்மி வாங்க மம்மி, வந்து ரிப்பன் கட் பண்ணுங்க. நானா? என்ன சௌமியா என்ன கூப்பிடுற? உங்க மாமனார் மாமியாரை கூப்பிடு. இல்ல மம்மி, எப்போதுமே நீங்க தானே நம்ம குடும்பத்துக்கு லக்கி. அப்பா எல்லாமே உங்க பேர்ல தான் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அதனால தான் நம்ம கம்பெனி எல்லாமே ஓஹோன்னு நம்பர் 1ல இருக்கு. அதுக்கு இல்ல மம்மி, வசந்த் அண்ட் கோ மாதிரி பெரிய ஷோரூம் வச்சு நானும் பிரபலமாகணுங்கிறதுக்காக தான் உங்க பேர்ல வசந்தி அன்கோன்னு ஷோரூம் ஓபன் பண்ணலான்னு பார்த்தேன். ஆனா நீங்க தான் லாஸ்ட் மினிட்ல பத்திரிக்கையெல்லாம் அடிச்சதை தூக்கி போட்டுட்டு ரோஹித் அன்கோன்னு பேரை மாத்தி வச்சிட்டீங்க. அதுதான் அப்படி போயிடுச்சு. ரிப்பன் கட் பண்றதாவது நீங்க வந்து பண்ணுங்க மம்மி. அப்பதான் நானும் அவரும் இன்னும் நல்லா இருக்க முடியும். உமையா, 1 கோடி ரூபாய் செலவு பண்ணி வாங்கி கொடுத்த ஷோரூமுக்கு ஒத்த ரூபாய் காசு கூட நான் செலவு பண்ணது கிடையாது. முழுக்க முழுக்க உங்க மாமியார் மாமனாரோட உழைப்பு, அவங்களோட வைராக்கியம். நம்ம பிள்ளைங்க நல்ல நிலைமைக்கு வரணும், நம்ம பிள்ளைங்க 4 பேரை போல நல்ல நிலைமைக்கு ஆளாகணும்னு அவங்க வயித்த கட்டி வாயை கட்டி கட்டுன வீட்டை உங்களுக்காகவும் உங்களோட எதிர்காலத்துக்காகவும் ஒத்த வரியில எழுதி கொடுத்தவங்க அவங்க. அவங்கள விட்டுட்டு என்ன வந்து கூப்பிடுறது எந்த விதத்துல நியாயம்? பெத்தவங்க ஆசீர்வாதம் பண்ணி அவங்க மனசும் வயிறும் குளிர்ந்தாதான் பிள்ளைங்க நல்லா இருக்க முடியும். நீ நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் என்னைக்கு என் மனசுல இருக்கு. ஆனா நீ நல்லா வளர்ந்த ஆளாகணுங்கிற எண்ணமும் வைராக்கியமும் உங்க மாமனார் மாமியார் கிட்ட தான் இருக்கு. அவங்கள போய் கடையை திறக்க சொல்லு. நீ ஒரு படி இல்ல 9 படி அடுத்து வச்சு மேலோங்கி போறதுக்கும் அவங்க உனக்கு காலம் காணத்துக்கும் உறுதுணையா இருப்பாங்க. அம்மா சம்மந்திம்மா, நீங்களும் அண்ணனும் போய் ரிப்பனை கட் பண்ணுங்க. இல்ல சம்மந்தி, பரவாயில்ல இருக்கட்டும். யாரு கட் பண்ணாத என்ன? சௌமியா சொன்னது மாதிரி நீங்க ராசியா இருக்கிய, நீங்களே போய் வெட்டி பிள்ளையில ஆசீர்வாதம் பண்ணுங்க. பெத்தவங்களோட ஆசீர்வாதம் தெய்வத்தோட அருளுக்கு சமம்னு சொல்லுவாங்க. உங்க ஆசீர்வாதம் இல்லாம இவங்க 2 பேரும் அவ்வளவு நல்லா இருந்துட முடியாது சம்மந்தி. நீங்க போங்க, பிள்ளைங்களை ஆசீர்வாதம் பண்ணி ரிப்பனை கட் பண்ணுங்க.
அப்பா அம்மா ரெண்டு பேரும் வாங்கம்மா, ரெண்டு பேரும் வந்து ரிப்பனை கட் பண்ணுங்க.
போங்க சம்மந்தி, பிள்ளைங்க மொத மொதன்னு ஆரம்பிக்கிற தொழில், எந்த சங்கட்டமும் இல்லாத மனசு சந்தோஷத்தோட போய் ரிப்பனை கட் பண்ணுங்க.
ஏய் என்னடி பாத்துட்டு இருக்க, கூப்பிடு.
அத்தை மாமா வாங்க, ரெண்டு பேரும் வந்து ரிப்பனை கட் பண்ணுங்க.
சங்கீத புறா நெஞ்சில் பறக்கும், சந்தோஷம் இல்லை எங்கள் வீட்டில் முளைக்கும்.
சந்தன மழை நம்மை நனைக்கும், பூந்தென்றல் பாதை சொல்ல வந்து அழைக்கும்.
சிட்டுக்கு சிறகடிக்க சொல்லி தந்ததாரடி, மீனுக்கு நீச்சல் கற்று தந்ததாரோ.
மேகத்தில் வீடு கட்டி வாழலாம் வாழலாம், மின்னலில் கூரை பின்னி போடலாம்.